नहीं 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 नहीं।
छोड़ो ना।
मैंने कहाँ पकड़ा हुआ है?
मैंने पहले छुड़ाया था ना।
नहीं नहीं, भागो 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 बच्चा।
ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு ஹிந்தி பிக் பாஸ்ல என்ன நடந்தது அப்படின்னா, ஒரே அழுகை தான். ஸ்ருதிகாவும் சும்மா மாற்றி மாற்றி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஸோ யாருனால அழுகுறாங்க அப்படின்னா, ரெண்டு பேருக்குள்ள மொதல் நாள்லேருந்தே பயங்கர ஃபைட்டு. அதோட கண்டினியூட்டி தான் மறுநாளும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அன்னைக்கு செம்ம அழுதுகிட்டு இருக்கப்ப கரண் போய், நீ போய் படு போ மொதல், நீ கரெக்டாக ஆல் ரைட்டா அப்படின்னு சொல்லி கேட்டு அவரை அனுப்பி விட்டாங்க படுக்க. ஸோ ஸ்ருதிகா கிச்சனில் இருக்கிறப்ப ஸ்ருதிகாவை சமாதானப்படுத்த வெளியே கூப்பிட்டு போயிடறாங்க. நீ மொதல் கிச்சன்லேருந்து வெளியே வா அப்படின்னு பகா வெளியே கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஸோ ஆனாலும் அவங்களோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த வருத்தம் எல்லாம் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. மறுநாள் காலைல எந்திரிச்சு ஸ்ருதிகாட்ட சம்மு வந்து கேட்குறாங்க, இனிமேல் நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் வேணாம், நம்ம இங்கே விளாட தான் வந்திருக்கோம், விளாட மட்டும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் பாத்ரூமில் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ ஸ்ருதிகா போய் ஏன் அழுகிற வைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாலும் அவங்கள அவங்க மதிக்கவே இல்லை. ஸோ ஷில்பா வந்து ஊடால புகுந்து அதை பெருசாக்க தான் பார்க்குறாங்களே தவிர அதை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர அதை ஸ்டாப் பண்ண அவங்களும் பார்க்கல, விடவும் மாட்டேங்கிறாங்க ஷில்பா. ஸோ ஸ்ருதிகா வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் வெளியே இருங்க, நான் ஒரு 5 மினிட்ஸ் நான் சம்முக்கிட்ட பேசினேன் அப்படின்னா எல்லா விஷயமும் சார்ட் அவுட் ஆயிரும், நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு கேட்டாலும் நான் வெளியே போக மாட்டேன் அப்படின்னு ஷில்பா சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ ஸ்ருதிகாவும் கோச்சிட்டு வெளியே போய் உட்காந்து அவங்க ஒரு பக்கம் திரும்ப பயங்கரமாக அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பகா வந்து இல்லை நீ எதுவும் நினைக்காத, அது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும், கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு வந்து ஸ்ருதிகா சொல்கிறாங்க, இல்லை நான் வெளியே போகணும், என் வீட்டுக்கு போகணும், அர்ஜுனை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஹோம் சிக் வந்த மாதிரி பயங்கரமாக தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பகா எவ்வளோதான் சமாதானப்படுத்தினாலும் அவங்க சமாதானம் ஆகவே இல்லை. ஸோ மேபி அவங்களே கொஞ்ச நேரம் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருப்பாங்க. ஆனாலும் இந்த வீட்டில் யார் யார் ரொம்ப ஃப்ரெண்டு ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நினச்சோமோ அவங்க எல்லாரும் பயங்கர வில்லத்தனம் பண்ணுறாங்க. ஸோ வில்லத்தனம் பண்ணுறவங்க எல்லாரும் ஸ்ருதிகாவுக்கு இப்போ ரொம்ப சப்போர்ட்டிவாக அழகாக அவங்கள சமாதானப்படுத்தி கொண்டுட்டு போகிறாங்கன்றதை பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் ஸ்ருதிகா ஊடால ஒரு வார்த்தையை சொன்னாங்க, ஷில்பா மாதிரி நான் ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை, சீரியலில் தான் தன் மகனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு ஆட்டி படைக்கிற மாமியார் மாதிரி இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க, நான் நேரில் இவங்கள மாதிரி நான் யாரையுமே பார்த்ததில்ல, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், இவங்க ரொம்ப கொடுமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஸோ மேற்கொண்டு என்ன நடந்துச்சுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.
क्या हो गया? हाँ? क्यों कर रहा है ऐसा? I also don't want Shrutika. Let's go inside. No.